Hi friends, welcome to heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் 19. கால்கள் பின்னத் தொடங்கியது பிரணீதாவுக்கு. அப்படியே எங்கேயாவது ஓடிவிட்டால் பரவாயில்லை என்று கூட தோன்றியது அவளுக்கு. அப்படி ஓடினால் மட்டும் அவன் விட்டுவிடுவானா என்ன? உலகத்தில் மறுகோடியில் அவள் இருந்தாலும் அவளை அவன் தேடி வந்து விடுவான் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். திருமணம் முடிந்த பிறகு அவனது பார்வைகள் இந்த அளவிற்கு இருந்ததாக இல்லை. இப்பொழுது இங்கே வந்த பிறகுதான் இத்தனையும். ஒருவேளை அவனது குழந்தையை நான் சுமப்பதினால் இப்படி உரிமை எடுத்துக்கொள்கிறானா என்ற எண்ணமும் அவளுக்கு எழாமல் இல்லை. இப்பொழுது மாடிக்கு சென்று அவனை எப்படி எதிர்கொள்வது என்பது அவளுக்கு கொஞ்சமும் கடினமானதாகவே இருந்தது. மனம் கணவனின் தேவையை தீர்ப்பது தன்னுடைய கடமை என்பதை எடுத்துரைக்க திணறி போனாள் பிரணீதா. உடலின் ஒவ்வொரு செல்களும் எதிர்பார்ப்புகளிடம் கிளர்ந்து எழுந்தது. காலையிலிருந்து கணவன் பேசிய அத்தனை ரகசிய பேச்சுக்களையும் அசை போட்டவாறு அறைக்குள் நுழைந்தவளை அடுத்த கணமே கைகளில் அள்ளிக்கொண்டான் பிரஜன். பயத்தில் கண்களை இறுக்க மூடிக்கொண்டவளை பார்த்து உல்லாசமாக நகைத்தான். அம்மோ, கண்ணை தெற, நைட்டு முழுக்க இப்படி கண்ணை மூடிட்டே இருக்க போறியா? கண்களை திறந்துதான் பாரேன் என்றவனின் குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவளை உசுப்ப மெல்ல கண் திறந்து பார்த்தவள் இமைக்க மறந்து போனாள் அறையின் உள் அலங்காரத்தில். எப்பவும் என் கூடவே தானே ஒட்டிக்கிட்டு இருந்தார், இதையெல்லாம் எப்போ செய்தார் என்று அவள் யோசிக்க அவளை மெல்ல இறக்கிவிட்டவன் அவளின் முதுகுப்புறம் நின்று அவளை மென்மையாக அணைத்தவாறே பேசத் தொடங்கினான். பிடிச்சிருக்கா? காதோரம் கணவன் கேட்ட குரலில் அவள் மெல்ல மெல்ல மாய உலகிற்குள் அடியெடுத்து வைத்தாள். அறை முழுக்க மெழுகுவர்த்திகளால் நிரம்பியிருக்க அறையை அந்த காட்டில் கிடைத்த வித்தியாசமான மலர்களால் நிறைத்திருந்தான். அந்த வாசனையே அலாதியாக இருந்தது. இந்த மலர்களை எல்லாம் எங்கே எப்பொழுது பறித்தார் என்று அவள் யோசித்துக் கொண்டிருந்தாள். மயக்கதில்ல? அவன் கேட்க அவள் தலை தானாகவே ஆடியது. நான் பூவை சொல்லல, பூ மாதிரி இருக்க என்னோட பொண்டாட்டிய சொன்னேன் என்று கூறினான். அவனிடமிருந்து விலக முனைந்தாள் பிரணீதா. விலகிற வேலையெல்லாம் இனி நடக்காது என்றவன் அடுத்த நொடி அவளை ஆவேசமாக தழுவ பிரணீதா பேச்சு இழந்தாள். அவள் அவனது கணவன்தான், ஏற்கனவே அவளோடு ஒரு முறை வாழ்ந்தவன்தான். ஆனால் அது எதுவுமே அவளுக்கு நினைவில் இல்லை. அவனது சிறு தொடுகைகளிலும் சிலிர்த்து எழுந்தது கன்னி மனம். வெட்கம் தாழாமல் அவள் விலகி ஓட அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன் மென்குரலில் பாடத் தொடங்கினான். பாடலில் இடம்பெற்ற வரிகளுக்கு ஏற்ப அவன் முத்தமிட்டு கொண்டே வர மயக்கம் குரலில் பாடிய கணவனை இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. பாடலை பாடிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக பிரணீதாவை நெருங்கியிருந்தான் பிரஜன். பிரஜனின் கரங்கள் அவள் மேனியில் அலைப்பாய அவளின் அழகு முகத்தை பார்த்தவன் அவளது இதழில் காதலோடு மென்மையாக இதழ் ஒற்றினான். மென்மையாக அப்படித்தான் ஆரம்பித்தான். ஆனால் எந்த நொடி அந்த நிலை மாறியதோ தெரியவில்லை. மென்மையை விடுத்து வன்மையை கையில் எடுத்து விட்டான். இரவின் அமைதியில் பிரணீதாவின் சினுங்கல்களும் மெல்லிய கொலுசு ஒலியும் அரைமுழுக்க நிரம்பி வழிய நான் அவனின் வேகத்தை தடுக்கத்தான் முடியுமோ? காதலும் தாபமும் மோகமும் ஒன்றோடு ஒன்று போட்டி போட மெல்ல மெல்ல அவளை தன்வசம் கொண்டு வந்தான் பிரஜன். மாய உலகில் சஞ்சரித்து கொண்டிருந்த பிரணீதாவுக்கு காலையில் ஆற்றங்கரையில் பிரஜன் பேசிய பேச்சுக்கள் மீண்டுமாய் ஒலித்தது.
எனக்கு தெரியாம மறைக்க உன்கிட்ட எந்த ரகசியமும் இல்லை, எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுதான் என்று பிரஜனின் வார்த்தை உணர்த்திய செய்தி பிரணீதாவின் மனமும் உடலும் நல்ல முரண்டை தொடங்கியது. அவனை தன்னிடமிருந்து பிரித்தெடுக்க போராடினாள் பிரணீதா. பிரணீதாவிடமிருந்து எதிர்ப்பை அவனும் எதிர்பார்த்து கொண்டிருந்தான் போலும். அவளை செயலிழக்கச் செய்யும் வித்தையை அவன் கைகள் நன்கு அறிந்திருந்தன. அவள் திமிரும் பொழுதெல்லாம் முத்தங்களால் அவளை மூழ்கடித்தான். மூச்சு திணற வைத்தான். அவள் விலக நினைக்கும் நொடியில் அவன் விலக்கி வைத்தான் அவளது ஆடைகளை. திக்கென்று அவள் அதிர்ந்து பார்க்க அவன் கண்கள் பேசிய பாஷையில் பாவனையில் பேச்சிழந்தவளானாள். பிரஜனின் முகத்தில் திருப்தியான பாவனை வந்தது. அவனுக்கு அவளை எப்படி கையாள வேண்டும் என்ற வித்தை தெரிந்திருந்தது. பயமும் வெட்கமும் போட்டி போட அவனை விலக்கி வைக்க அவள் எடுத்த முயற்சிகள் அத்தனையும் ஒற்றை முத்தத்தில் தவிடு பொடியாய் ஆக்கினான். பிரணீதாவுக்கு நடுவில் குழந்தையின் நினைவு வேறு. இந்த நேரத்தில் குழந்தைக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்ற தவிப்புடன் அவனை விலக்கி தள்ள பார்த்தாள். குழந்தைக்கு எதுவும் ஆகிடப் போகுது, விடுங்க என்று அவள் தள்ள ஒரு நொடி மட்டும் பிரஜனின் கைகள் அப்படியே செய்வதறியாது நின்று போனது. அடுத்த நொடி முன்பை விட அதிக வேகத்துடன் அவளை தழுவிக்கொண்டான். என்னோட குழந்தைக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன் என்று அவளுக்கு தைரியம் சொன்னவனின் முகமோ சில நொடிகள் இறுகி போய் இருந்தது. விலக நினைத்து அவள் முயற்சி எடுத்தால் மட்டும் போதுமா? அதற்கு அவன் அனுமதிக்க வேண்டுமே. ஒரு கட்டத்தில் பிரணீதாவின் எதிர்ப்புகள் குறைந்துவிட அதற்காகவே காத்திருந்தவன் போல அவளை முழுமையாக தன்னுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்தான் பிரஜன். காதல் காதல் மட்டுமே அந்த இரவில் திகட்ட திகட்ட அவளுக்கு அவனையும் அவள் மேல் அவன் கொண்டிருக்கும் காதலையும் உணர்த்த முயன்றான் அவன். பிரணீதாவால் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. அவனிடம் அவளை அறிந்து கொள்ளும் வேகம் இருந்தது. அவனை அவளுக்கு உணர்த்திவிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அது அத்தனையும் தாண்டி அவள் மேல் அவன் எந்த அளவிற்கு பித்தனாக இருக்கிறான் என்பதை அவளை உணர வைத்தான். கூடல் முடிந்த பிறகும் கூட அவளை விலக அனுமதிக்காமல் நெற்றியில் முத்தமிட்டவன் வழக்கம் போல அள்ளி அவளை நெஞ்சில் போட்டுக்கொண்டான். அவனுக்கு அவள் மேல் தீராத காதல்தான். வேட்கையும் தாபமும் இன்னும் போட்டி போடுகிறது தான். அதற்காக இன்ப சோர்வுடன் அயர்ந்து உறங்கும் பிரணீதாவை தொந்தரவு செய்ய அவன் விரும்பவில்லை. அவள் முகத்தில் முன்பு எப்பொழுதும் இல்லாத தெளிவு இருந்தது. கூடலின் பொழுதில் அவள் கண்களில் பிரதிபலித்த காதலை இப்பொழுது நினைத்து பார்த்தவனின் மனம் எங்கோ வானில் பறந்தது. அவளுக்கு என் மீது நேசம் இருக்கிறது, அதே சமயம் நடந்ததையெல்லாம் மறக்க முடியாமல் தடுமாறுகிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான். விடியும் வரை அவளையே ரசித்துக் கொண்டிருந்தவன் விடியலின் போது அவளை அணைத்தபடி உறங்கி போனான். கண்களை கூட திறக்காமல் இமைகளின் மீது பாறாங்கல்லை வைத்தது போல கனக்க உடலெங்கும் இன்ப அயற்சி அவளை ஆட்கொண்டிருந்தது. சோர்வுடன் கண்களை திறந்து பார்த்தவளின் பார்வையில் முதலில் பட்டது பிரஜனின் முகம்தான். குழந்தை போல அசந்து போய் உறங்கிக் கொண்டிருந்தான்.
விடிய விடிய என்னை தூங்க விடாம காதல் செய்தவன் இவன்தானா என்று தோன்றும் அளவிற்கு ஒன்றுமறியா பிள்ளை போல உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் அப்படி ஒரு திருப்தி. இதற்கு முன் சில தடவைகள் அவன் உறங்கும் பொழுது அவள் பார்த்திருக்கிறாள். அப்பொழுது எல்லாம் இல்லாத மாற்றம் இன்றைக்கு அவனது முகத்தில் இருந்தது. அந்த மாற்றம் எதனால் வந்தது என்று சிந்தித்த அவளின் கன்னங்கள் மருதாணியை பூசிக்கொண்டது போல சிவந்து போனது. இரவு நடந்த நிகழ்வுகள் மயிலிறகுகள் போல அவள் மனதை வருடிவிட்டு செல்ல வேகமாக எழுந்து உடைமாற்றும் இடத்திற்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டாள் பிரணீதா. முதல் நாள் இரவு நடந்த விஷயத்திற்காக அவள் துளிக்கூட வருந்தவில்லை. ஆனால் அதே சமயம் பிரஜனிடமிருந்து ஏதேனும் ஒரு விளக்கத்தை அவள் எதிர்பார்த்திருந்தாள். வலுக்கட்டாயமாக அவனுடன் தன்னை பிணைத்ததற்கு நிச்சயம் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும் என்று நம்பினாள். ஒருவேளை நேற்று அதை நிச்சயம் சொல்லிவிடுவான் என்று அவள் எதிர்பார்த்தாளோ என்னவோ. அவனை எதிர்கொள்ள நாணி அறையை விட்டு வெளியே வந்தவள் அவன் எழுவதற்குள் குளித்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்று எண்ணம் வந்தாலும் எப்படி அருவிக்கு செல்வது என்று புரியாமல் முழிக்கத் தொடங்கினாள். கீழே ஆறு ஓடுகிறது தான், ஆனால் அதிலிறங்கி குளிக்க முடியாது. முழங்கால் அளவு கூட ஆழமில்லாத ஆற்றில் இறங்கி எப்படி குளிப்பது என்ற யோசனையில் அவள் இருக்க பின்னால் இருந்து வலிமையான கரங்கள் அவளை அணைத்தது. அம்மு, அதுக்குள்ளே முழிச்சிட்டியா? நைட்டு முழுக்க வேலை பார்த்து மாமா டயர்டா இருக்கேன், நீ சீக்கிரம் எழுந்துட்டியே. அப்போ இன்னைக்கு நைட்டு உன்னை இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே வேலை வாங்கலாம் போலவே. காதோரம் மூச்சுக்காற்று உரச சரசத்துடன் அவன் பேசிய பேச்சுக்கள் அவளை வெட்கம் கொள்ளச் செய்ய அவனை தள்ளிவிட்டு ஓட முயன்ற அவளின் செயல்கள் எதுவுமே அவனிடம் பலிக்கவில்லை. காலையிலே எழுந்ததும் எனக்கு நெத்தியில முத்தம் கொடுத்து எழுப்புவது உன்னோட வேலைன்னு நேத்து சொன்னேனே, மறந்து போய் இங்க வந்து நிற்கிறியே என்று அவன் குறைப்பட்டு கொள்ள பிரணீதாவின் மனம் முதல் நாள் இரவை நோக்கி பயணித்தது. நேற்று சொன்னாரா? எப்போ சொன்னாரு? அப்பொழுதுதான் என்று அவள் யோசிக்கும் பொழுது அந்த நொடிகளுக்குள்ளேயே மூழ்கிவிட வெட்கத்தினால் அவள் முகமே வர்ணஜாலத்தை வாரி இறைத்தது. அது மட்டுமா சொன்னார்? என்னென்ன பேசினார் அதெல்லாம் என்று எண்ணியவள் ஒரு கையால் முகத்தை மூடிக்கொண்டாள். அதுவரை அவளை ரசித்து பார்த்து கொண்டிருந்த பிரஜன் அவள் கைகளை விலக்கி அவள் இதழோடு இதழ் பதித்தான். அவனது மன ஓட்டம் புரிந்தவள் வெட்கத்தில் தடுமாறினாள். குளிக்கணும் ப்ளீஸ் என்றாள். அப்புறமா சேர்ந்தே குளிக்கலாம் ப்ளீஸ் என்று அவளைப் போலவே சொல்லி காட்டியவன் முன்தினத்தைப் போலவே கரை உடைத்த வெள்ளமாக காதலுடன் அவளை ஆக்கிரமித்தான். மீண்டுமாய் ஒரு அழகிய சங்கமம். காதலுடன் சேர்ந்த கூடலுக்கு எப்பொழுதும் ருசி அதிகம். அதன் தித்திப்பை திகட்ட திகட்ட பிரணீதாவுக்கு கொடுத்தான் பிரஜன். பிறகு அங்கிருந்து இருவரும் குளிப்பதற்காக அருவிக்கு செல்ல பிரணீதாவை நடக்க விடாமல் கைகளில் ஏந்தி கொண்டான் பிரஜன். பாதையில் முள்ளிருக்கும் அம்மு என்று பொய்க்காரணம் சொல்லி அவளை கைகளில் ஏந்தி கொண்டவன் தன்னுடைய சேட்டைகளை தொடர பிரணீதாவுக்குத்தான் அவனது சில்மிஷங்களை தாங்க முடியாமல் போனது. அருவி நெருங்கிய பின்பும் கூட அவளை கீழே இறக்கி விடாமல் சேட்டை செய்தவனை சமாளித்துவிட்டு குளித்து முடிப்பதற்குள் காலை உணவு நேரத்தை தாண்டி வெகுநேரம் கடந்திருக்க இருவருக்குமே நல்ல பசி. அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்தவர்கள் நூடுல்ஸ் கிண்டி வேகமாக சாப்பிட்டு முடிக்க பிரணீதாவை அழைத்து கொண்டு பெரிய அருவிக்கு சென்றான் பிரஜன்.
கையில் சாப்பிடுவதற்கு கொஞ்சம் பழங்களும் உணவுப் பொருட்களும் எடுத்துக்கொண்டவன் உணவுப் பொருட்கள் அடங்கிய பையை முதுகில் மாட்டிக்கொண்டு முன்பை போலவே பிரணீதாவை கைகளில் ஏந்தி கொண்டான். ரொம்ப தூரம் நடக்கணும் அம்மு, உனக்கு கால் வலிக்கும் என்று குறும்புடன் காரணமும் சொல்ல அவனை நன்றாகவே முறைத்தாள் பிரணீதா. உங்களுக்கு ஒரு சாக்கு வேணும், என்னை தூக்கி வச்சுக்க என்றாள். ஆமா, அதுக்கு இப்போ என்னன்னு சொல்ற? ஏன் இஷ்டம், என் பொண்டாட்டியை நான் தூக்கி வச்சுக்கிறேன், உனக்கு என்ன கஷ்டமா என்று அவன் எதிர்கேள்வி கேட்க பதில் கூறாமல் அவனையே பொய்யாக முறைத்து பார்த்தாள் பிரணீதா. ஆமா, அது என்ன அம்மு, எனக்கு பேர் இல்லையா? நீங்க ஆரம்பத்துல இருந்தே என்னை இப்படித்தானே கூப்பிட்டு இருக்கீங்க என்றாள். எனக்கு உன்னை அப்படி கூப்பிட தான் பிடிச்சிருக்கு என்றான் அவளின் நெற்றியை முட்டியபடி. செஞ்சது பூரா வில்லன் வேலை, இதுல செல்ல பேரு மட்டும் எப்படி வச்சிருக்கீங்க, அதுதான் ஏன்னு கேட்கிறேன் என்ற அவளின் பார்வையிலிருந்து கேள்வியை அவன் உணராமல் இல்லை. அருவிக்கு போய் இன்னைக்கு மீன் பிடிக்கலாமா? இந்த ஆத்துல இருக்கிற மீன் செம்ம ருசியா இருக்கும் என்று ஞாபகமாக பேச்சை மாற்றியவனைக் கண்டு ஒன்றுமே பேசாமல் அவளும் அமைதியாகிவிட சில நொடி மௌனத்திற்கு பிறகு மீண்டுமாக சூழ்நிலையை கலகலப்பாக மாற்றிவிட்டான் தன்னுடைய குறும்புகளால். அதே நேரம் தன்னுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் பிரஜன் பேச்சை மாற்றியதை பிரணீதா மனதில் குறித்து கொண்டாள். இவர்கள் இருவரும் வெளி உலகை மறந்துவிட்டு தங்களுக்கென உலகில் தனித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வெளியே என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? இவர்கள் எப்படி எங்கே சென்றார்கள் என்று எல்லோரும் புலம்பி தவித்துக் கொண்டிருக்க விஸ்வா அவர்கள் இருக்கும் இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மோப்பம் பிடிக்கத் தொடங்கினான். பிரஜனும் பிரணீதாவும் சென்ற காரை டிராஃபிக் சிக்னலில் இருக்கும் கேமரா மூலம் கண்டு கொண்டவன் ஒவ்வொரு கேமராவாக பார்த்து கொண்டே வந்தான். அவர்களை அவன் நெருங்கிவிட்டால் ஆபத்து அவனுக்கா இல்லை அவர்களுக்கா? அருவிக்குள் சுகமாக நீந்தி கொண்டிருந்தான் பிரஜன். பிரணீதா கரையில் அமர்ந்து கொண்டு கால்களை மட்டும் நீரினுள் அழுத்தியபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க சில்லென்ற நீரை வாரி அவள் மேலே இறைத்தான் பிரஜன். கணவனின் செய்கையை உள்ளுக்குள் ரசித்தவள் வெளியே பொய்யாக கோபம் காட்டினாள். முறைத்ததெல்லாம் போதும், இறங்கி வா, கொஞ்ச நேரம் அருவியில நனைஞ்சிட்டு மீன் பிடிக்க போகலாம் வா என்றான் கெஞ்சலாக. இல்லை இல்லை, முதல்ல மீன் பிடிச்சிட்டு அப்புறம் குளிக்கலாம் என்று பதறியவளை கொஞ்சம் வினோதமாக பார்த்தவன் தோளை அசட்டையாக குலுக்கிவிட்டு எழுந்து கரைக்கு வந்தான். தூண்டில் எங்கே? இல்லைனா வலை போட்டு பிடிக்க போறீங்களா என்று அவள் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே வர பிரஜன் அமைதியாக புன்னகைத்தான். ஏதாவது சொல்லுங்களேன் என்றாள். கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து என்ன செய்கிறேன்னு பாரு. அவன் கடகடவென்று அங்கே ஓரமாக இருந்த பழைய ஆயில் கேனை எடுத்தவன் ஆற்றங்கரையில் குழிப்பறித்து தண்ணீர் உள்ளே வராதவாறு அணை கட்டினான். மீன் பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறார் என்று அவள் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே மளமளவென கட்டி முடித்தான். உள்ளே இருக்கும் பிளாஸ்டிக் can வெளியே வராதவாறு இலைத்தலைகளால் அதை மூடி வைத்துவிட்டு ஆற்று நீரில் கையை கழுவிவிட்டு புறப்பட தயாராக பிரணீதாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இப்போ என்ன செஞ்சீங்க? மீன் பிடிக்க எப்போ போறோம் என்று அவள் குழப்பமாக கேட்க அவளை பார்த்து குறும்புடன் சிரித்தான் பிரஜன். ஏய் அம்மு, என்ன நினைச்ச? தூண்டில் போட்டு ஒவ்வொரு மீனா பிடிப்பேன்னு நினைச்சியா? எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா? இந்த நேரத்தில் எவ்வளவு முக்கியமான வேலை இருக்கும் பொழுது அதிலெல்லாம் நேரத்தை வீணடிக்க முடியுமா என்று சில்மிசமாக கண்ணடிக்க பிரணீதாவின் முகம் சட்டென்று சிவந்து போனது. இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தே மாமனை மயக்கிற அம்மு என்று சொன்னவன் மயக்கும் பார்வையுடன் அவளை நெருங்க வேகமாக 2 அடி பின்னால் எடுத்து வைத்தாள் பிரணீதா. இந்த வாய்ஜாலம் எல்லாம் அப்புறம், முதல்ல என்னன்னு சொல்லுங்க என்றாள். சும்மா கேட்டா எப்படி சொல்லுவேன்? அதுவும் இப்படி 10 அடி தள்ளி நின்று கேட்டா நான் சொல்லணுமா? போடி, சொல்ல முடியாது என்று கூறினான். டியா என்று அவள் முறைத்தவாறு கேட்க, ஆமாண்டி என் பொண்டாட்டி என்றான் சட்டென்று. பெரிய குடும்பத்து பையன், ஆனா பேச்ச பாரு என்று அவள் கூற, ஊருக்கே ராஜாவா இருந்தாலும் ராணிக்கு புருஷன்தானே அம்மு என்று பேசியபடியே வந்தவன் அவள் எதிர்பாரா நேரம் அவளை ஆவலுடன் அள்ளி அணைத்து கொண்டான். எது கேட்பதா இருந்தாலும் இப்படியே கேளு, அப்பதான் பதில் வரும் என்றான் உத்தரவாக. இதை எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்க என்று கேட்டாள். மீனுக்கு பொறி வச்சிருக்கேன் அம்மு, அவளது காதோரம் உரசியபடி பேசினான். மீனை வலை விரிச்சு பிடிப்பாங்க, இல்லைன்னா தூண்டில் போட்டு பிடிப்பாங்க, இது என்ன புதுசா இருக்கு என்று கேட்டாள். அதுவா, இப்படி செஞ்சா மீன் அந்த பிளாஸ்டிக் கேனுக்குள்ள தானாவே வந்து மாட்டிக்கும், நமக்கு நேரம் மிச்சம், அதுவரை நமக்கு முக்கியமான வேலை எத்தனையோ இருக்கே என்றவனின் கரங்கள் அவளது இடையில் அழுத்தமாக பதிய அவனை தள்ளிவிட்டு விலகி ஓடினாள் பிரணீதா. ஏய், வழி தெரியாம எங்கேயும் போய் மாட்டிக்காத என்று பின்னாலிருந்து குரல் கொடுக்க பயத்தில் அவளின் ஓட்டம் அப்படியே நின்று போனது. சரி வா, அருவிக்கு போய் கொஞ்ச நேரம் குளிக்கலாம் என்று அவளது கையை பிடித்து இழுக்க அவளோ கால்களை அழுத்தமாக தரையில் ஊன்றி வரமாட்டேன் என்று பிடிவாதம் செய்ய கேள்வியாக அவளை பார்த்தான். நான் அங்கே வரல என்றாள். ஏன் அம்மு, அந்த அருவி பெருசா இருக்கே, அதனால பிடிக்கலையா என்று கேட்டான். சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை, ரொம்பவே அழகா இருக்கு அந்த இடம், சுத்தியும் மலை வேற, பார்க்கவே ரொம்ப ரம்யமா இருக்கு என்றாள். அப்புறம் என்ன, ஏன் போக வேணாம்னு சொல்ற என்று கேட்டான். அவன் முகம் பார்க்க முடியாதவள் நாணத்துடன் தலை கவிழ்ந்து கொள்ள பிரஜனின் ஆர்வம் அதிகமானது. என்ன விஷயமோ என்கிட்ட சொல்ல மாட்டியா? மென்மையான குரலில் அவன் கேட்டதும் நிமிர்ந்து பார்க்காமல் அவள் பேசத் தொடங்கினாள். அந்த அருவி ரொம்ப பெருசா இருக்கு, அங்கு ஒதுங்கி மறைஞ்சு குளிக்கவும் இடமில்லை. அப்புறம் அருவியிலிருந்து தண்ணி கீழே விழுஞ்சு ஓடுற இடம் கொஞ்சம் ஆழமா இருக்கு, எனக்கு நீச்சல் தெரியாது என்று தயங்கி தயங்கி அவள் சொல்லி முடிக்க பிரஜன் உற்சாகமாக கூச்சலிட்டான். இதைவிட மனுஷனுக்கு என்னடி வேணும்? புதுசா கட்டிக்கிட்ட பொண்டாட்டிக்கு நீச்சல் சொல்லித்தர வாய்ப்பு கிடைச்சிருக்கு, விடுவேனா? வா போலாம் என்றவன் அவள் வெட்கத்துடன் கொஞ்சம் முரண்டு பிடிக்கவே கைகளில் ஆசையுடன் அள்ளிக்கொண்டான். இன்னைக்கு மாமே உனக்கு நீச்சல் சொல்லித்தர போறேன் என்று சொன்னவன் அவள் வெட்கத்தில் எவ்வளவு திமிரியும் கீழே இறக்கிவிடவே இல்லை. அருவி நீர் வழிந்தோடும் இடத்தில் இருந்து சற்று உயரத்தில் நின்றவன் அவள் கத்த கத்த கொஞ்சமும் பொருட்படுத்தாது அவளை கைகளில் ஏந்தியவாறு அப்படியே நேராக தண்ணீரில் உள்ளே குதித்து விட்டான். ஒரு நொடிதான், அடுத்த நொடியே தண்ணீரில் அமர்த்திய பந்தை போல குதித்து கொண்டு அவளோடு சேர்ந்து மேலே வந்து விட்டான். அவன் சிரித்து கொண்டே இருக்க பிரணீதாவோ மிரண்டு விழித்தாள். பயத்தில் அவன் கழுத்தை அவளது கரங்கள் அழுத்தமாக பற்றி கொண்டது.
அம்மோ, கண்ணை திறந்து பாரு. பயம் தெளிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீச்சல் ஈஸியாக கற்றுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீ புதுசாக கற்றுக்கணும்னு நினச்சாலும் அதோட அடிப்படை தைரியத்தை கைவிடக்கூடாது. தைரியமாக இருந்தால் எப்பேற்பட்ட வித்தையையும் சுலபமாக கற்றுக்கலாம் என்று அவளுக்கு தைரியம் சொல்ல அடுத்த சில மணி நேரங்களுக்கு பொறுப்பான குருவாக நடந்து கொண்டான். இன்னைக்கு இவ்வளவு போதும் அம்மு. ஒரே நாளில் எந்த வித்தையையும் கற்றுக்க முடியாது. உடம்பு அசதியாகிவிடும். கரையில் ஏறி ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோ, நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் என்றவன் தண்ணீருக்குள் திளைத்து ஆட்டம் போட கரையில் ஏறியவள் மரத்திற்கு பின்னால் நின்று ஈர உடைகளை மாற்றத் தொடங்கினாள். கணவனின் ஒவ்வொரு செய்கையிலும் தன் மீது இருக்கும் அன்பும் அக்கறையும் வெளிப்பட பிரஜனை எண்ணி அவள் உள்ளம் பூரிக்கத் தொடங்கியது. மனதின் ஓரத்தில் கடந்த கால நினைவுகள் அவளை அரிக்காமல் இல்லை. அதை ஒதுக்கி தள்ளிவிட்டு இந்த நிமிடங்களில் வாழ முடிவு செய்தாள் பிரணீதா. கடந்த காலத்தை எண்ணி நிகழ்காலத்தை வெறுத்து எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் முட்டாள்தனமான செயலை செய்ய பிரணீதா விரும்பவில்லை. அதே நேரம் பிரணீதா தன்னை கவனிக்காத வண்ணம் அருவியின் மறுகரைக்கு சென்றவன் கரையின் மீது ஏறி பாக்கெட்டில் பிளாஸ்டிக் கவருக்குள் ஒளித்து வைத்திருக்கும் மொபைலை எடுத்தவன் ரகசியமாக பேசத் தொடங்கினான். டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் அவளுக்கு கொடுத்த காஃபியில் அந்த மாத்திரையை கலந்து கொடுத்துட்டேன். ஏற்கனவே அவள் சாப்பிட்ட மருந்துகளோட வீரியம் இனி குறைய ஆரம்பிச்சுடு இல்லையா? இல்லை டாக்டர், அவளுக்கு இன்னும் தெரியாது. அவ தான் இன்னும் கர்ப்பமாக இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கா. ஒரு வாரம் சாப்பிட்டா போதுமா டாக்டர்? ஏற்கனவே அவள் சாப்பிட்ட அந்த மருந்தால் அவளோட கர்ப்பப்பைக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடாது இல்லையா? இனி என்னோட குழந்தைய அவளால் சுமக்க முடியும் தானே? பழைய மருந்தோட எஃபெக்ட் சுத்தமாக இல்லாமல் போயிடும் தானே என்று அவன் தவிப்புடன் கேள்விகளை அடுக்க, ரொம்ப நன்றி டாக்டர், இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு. அப்புறம் இன்னொரு சின்ன உதவி, நான் உங்களுக்கு இப்போ ஃபோன் செஞ்சதும் அவளுக்கு மாத்திரை வாங்கினதோ வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம். என்னோட வீட்டு ஆட்களுக்கு கூட. என்னோட வீட்டில் அவளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போச்சு டாக்டர். அதனால் அவளை இப்போ கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டேன். நான் எங்கே இருக்கேன்னு கூட என்னோட வீட்டு ஆளுங்களுக்கு தெரியாது. என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்களும் உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரியே காட்டிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் டாக்டர், என்னோட மனைவிக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர் உயிரோட இருக்கிறாரா இல்லை செத்துட்டாரா தெரிஞ்சுக்க தான் கேட்டேன் டாக்டர். நான் அன்னைக்கு அவரை போய் பார்த்தப்போ ஆபத்தான நிலையில் இருக்கிறதா சொன்னாங்க. உண்மை தெரிஞ்சா நான் உயிரோட விடமாட்டேன்ற பயத்தில் தற்கொலை செஞ்சுக்க முடிவு எடுத்ததா அவரோட லெட்டரில் எழுதியிருந்தாரு. தெரியும் டாக்டர், எல்லாம் என் வீட்டு ஆட்கள் வேலை தான். இது அவங்களோட முட்டாள்தனத்தின் உச்சம்தான். பிரணீதாவின் மாதவிடாய் நாட்களை தள்ளி போடும் மாத்திரையை அவளுக்கு தெரியாமல் உணவில் கலந்து கொடுத்து அவள் கர்ப்பமாக இருப்பதாக டாக்டரை பொய் சொல்ல வைத்திருக்கிறார்கள். சுத்த பைத்தியக்காரத்தனம். கர்ப்பமே இல்லாதவளை எத்தனை நாள் கர்ப்பமாக காட்ட முடியும் பிரணீதாவுக்கு?
அவளுக்கு வாந்தி, மயக்கம் என்று எந்த தொந்தரவும் இல்லாமல் போகவும் சந்தேகம் வந்துவிட்டது. என்னிடம் விஷயம் வந்ததும் தான் விசாரிக்க போய் தான் இத்தனையும் தெரிய வந்தது டாக்டர். சரி டாக்டர், நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன் என்றவன் ஃபோனை பத்திரமாக பாக்கெட்டில் பத்திரப்படுத்திவிட்டு மீண்டும் ஆற்றில் இறங்கி குளிக்கத் தொடங்கினான். சில நிமிடங்கள் கழித்து கரையேறியவன் மரத்தின் பின்பக்கமாக நின்றபடி ஈர கூந்தலை காற்றில் காய வைத்துக் கொண்டிருந்த பிரணீதாவை கண்டதும் அவன் மனம் வலித்தது. என்ன தவறு செய்தாள் இவள்? வாழ்க்கை ஏன் இவளை மட்டும் இப்படி வஞ்சிக்கிறது என்று எண்ணி ஒரு நொடி கலங்கியவன் அடுத்த நிமிடமே தன்னை சமாளித்து கொண்டான். இனி ஒரு நாள், ஒரு பொழுது, ஒரு நிமிஷம், ஏன் ஒரு நொடி கூட அவளை கஷ்டப்பட விடமாட்டேன் என்று கூறியவன் அவளை நோக்கி சென்றான். போலாமா அம்மு என்றான். வீட்டுக்கா என்று கேட்டாள். அவளுக்கு இந்த ரம்யமான சூழலை விட்டு அகல மனமில்லை என்பது அவனுக்கு புரிய கனிவாக சிரித்தான். நாளைக்கு இங்கே வரலாம் அம்மு, மதிய நேரத்தை தாண்டிடுச்சு பாரு, மீனை எடுத்து சமைக்கணும் இல்லையா என்று சொல்லவும் குதூகலமாக தலையாட்டினாள் பிரணீதா. புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளப் போகும் குழந்தையின் ஆர்வம் அவள் கண்களில் தெரிவதை ரசித்த வண்ணம் அவளின் இடையில் கைகோர்த்தவாறு மீனுக்காக பொறி வைத்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள் இருவரும். அங்கே இலை தழைகளால் மூடி வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்தை தோண்டி உள்ளே இருந்த கேனை எடுத்து வெளியே வைத்ததும் அதை பார்த்தவள் ஆச்சரியத்தில் துள்ளி குதித்தாள். உள்ளே பெரிய பெரிய மீன் குதித்து கொண்டிருந்தன. எவ்வளவு மீன் என்று கைத்தட்டி துள்ளி குதித்தவளை குழந்தையாக பார்த்தான் பிரஜன். அந்த மீன்களை அள்ளி ஒரு பையினுள் போட்டுக்கொண்டவன் வீட்டுக்கு போனதும் வீட்டின் முன்பகுதியில் தீ மூட்டி மீனின் மேல் பகுதியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி லேசாக உப்பு காரம் சேர்த்து நெருப்பிற்கு நேர்மேலாக ஒரு குச்சியில் கட்டிவிட்டவன் உள்ளே சென்று சாப்பாட்டை தயார் செய்ய தொடங்கினான். பிரணீதாவும் அவனுக்கு உதவிகள் செய்ய சிரிப்பும் கும்மாளமுமாக சமையல் செய்து முடித்தார்கள். சாதம், ரசம், சுட்ட மீன் வறுவல் என்று நொடியில் தயாரான சமையலை ரசித்து உண்டவர்கள் அலுப்பு தீர குட்டி தூக்கம் போட்டனர். கணவனின் கையணைப்புக்குள் மனைவியும், மனைவியை ஆசையுடன் அணைத்து வாரி கணவனும் சுகமாக உறங்கத் தொடங்கினர். விஸ்வா தன்னுடைய திட்டத்தை சிறு பிசக்கு கூட இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடன் காய்களை நகர்த்தி கொண்டிருந்தான். பிரஜன் ஏற்கனவே அவன் மீது சுமற்றிய குற்றத்தினால் அவனுடைய பெரும்பான்மையான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்க அத்தனை நாட்கள் வரை அவனோடு சுற்றித் திரிந்த அவனது பணத்தை தண்ணீராக செலவு செய்தவர்கள் இப்பொழுது அவனிடம் கையிருப்பு குறையத் தொடங்கவே மெல்ல எல்லாம் அவனை விட்டு விலகத் தொடங்க விஸ்வாவின் வெறி இன்னும் அதிகமானது. அவனது பரம்பரை சொத்துக்கள் சிலதை விற்று பணம் புரட்டியவன் பிரஜனும் பிரணீதாவும் எங்கே இருக்கிறார்கள் என்பதை அறிய தன்னுடைய உயிரை தரவும் தயாராக இருந்தான். எத்தனை முறைதான் இந்த பிரஜனிடம் தோற்றுப்போவது? அடுத்த முறை நான் கொடுக்கும் அடி பிரஜனுக்கு மரண அடியாக இருக்க வேண்டும் என்று எண்ணியவன் காய்களை கவனமாக நகர்த்த தொடங்கினான். அப்பொழுதுதான் அவனுடைய கவனத்திற்கு வந்தது குணசேகரன் பற்றிய தகவல். அவருக்கும் பிரணீதாவுக்கும் அங்கே இதுவரை ஒத்துப்போகவில்லை என்ற தகவல் அவனுக்கு அளவில்லாத மகிழ்ச்சியை தர அவரை தன் பக்கம் இழுக்க காய்களை நகர்த்தியவன் தன்னுடைய ஆட்களின் மூலம் அவருக்கு தூது அனுப்பி பேரம் பேசத் தொடங்கினான். அவனும் எதிர்பாராத அளவுக்கு அந்த முயற்சி அவனுக்கு வெற்றி அளித்தது. விஸ்வாவுடன் கைகோர்க்க குணசேகரன் சம்மதித்தார் ஒரே ஒரு நிபந்தனையுடன். பிரணீதாவுக்கு என்ன ஆனாலும் அவருக்கு கவலை இல்லை. ஆனால் பிரஜன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அதே சமயம் மீண்டும் பிரணீதா பிரஜனின் வாழ்க்கையில் வரவே கூடாது என்ற நிபந்தனை விதிக்க சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டான் விஸ்வா. அவனுக்கு வேண்டியது முதலில் பிரணீதா தானே. அவள் தன்னிடம் வந்துவிட்டால் அதன் பிறகு பிரஜன் கதையை பொறுமையாக பார்த்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தவன் அவருக்கு சம்மதம் தெரிவிக்க இப்பொழுது இருவரும் சேர்ந்து செயல்பட தொடங்கினார்கள். பிரஜனும் பிரணீதாவும் சந்தோஷமாக சிறகடித்து பறந்து கொண்டிருக்க அவர்களை வீழ்த்த இவர்கள் காத்திருப்பதை அறிந்தால் அவர்களின் மகிழ்ச்சி என்ன ஆகுமோ? இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.